ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அட்டகாசமான ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே விரும்பி சாப்பிட்லாம். மத்தியானம் லஞ்ச் பாக்ஸுக்கு பக்காவாக இருக்கும். நல்ல நல்ல டேஸ்ட்டான ரெசிபி Carrot Rice. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு நான் ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். இது எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நான் 4 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த 4 பெரிய வெங்காயத்தை எண்ணெய் சூடானோடனே சேர்த்துக்கணும். இது பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதத்தில் வதங்கினா கூட ஓகே தான். கண்ணாடி பதத்தில் வதங்கினா போதும். இது வதங்கினதுக்கப்புறம் நான் 3 பச்சை மிளகு சேர்த்துக்கிறேன். நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதத்தில் வதங்கிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நான் 3 பச்சை மிளகு சேர்த்துருக்கேன். கீரி காரத்துக்கோசம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா, அடுப்பை வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க, ஹைலேருந்து. ஏன்னா அடி பிடிச்சிடும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம 5 பெரிய கேரட்டு நான் அந்த மாதிரி துருவி சேர்க்க போகிறேன். இதை அப்படியே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போது மசாலா சேர்க்கலாம். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ அரிசிக்கு தண்ணி, நான் 1.5 அலாக்கு அரிசி எடுத்திருக்கேன். இந்த 1.5 அலாக்கு அரிசிக்கு 3:1 தண்ணி இந்த கணக்கில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொதி வந்துடுச்சு. கொதி வந்தோன்னா நம்ம அரிசியை போட போகிறோம்.
இப்போது குக்கர் மூடி போட்டு மூட வேண்டியதான். மூடி போட்டு மூடி ஒரு விசில் வந்துருச்சுன்னா ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு விசில் வச்சு ஆஃப் பண்ணிங்கன்னா நமக்கு சுவையான கேரட் ரைஸ் ரெடி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபார் மோர் அப்டேட்ஸ்.